வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாக நாங்கள் சென்ற 3 வாரங்களாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்னுமே அதனுடைய ஆரம்ப கட்டங்களிலே அதனுடைய அறிமுகத்தோடு சம்பந்தப்பட்ட சில பகுதிகளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். சென்ற வாரமும் கூட நாங்கள் அந்த வாரிசுரிமையுடைய முக்கியமான ருக்குன்கள் என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படை அம்சங்கள், அதே போன்று அதனுடைய நிபந்தனைகள், அதே போன்று ஒருவர் மரணித்து விட்டால் ஆரம்ப கட்டமாக செய்ய வேண்டிய சொத்துகள் பங்கீடு செய்வதற்கு முன்னால் செய்ய வேண்டிய காரண காரியங்களை எல்லாம் அதனுடைய தர்த்தீபின் பிரகாரம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று இன்றும் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, வாரிசுரிமை என்று சொல்லப்படக்கூடியது ஏற்படக்கூடிய காரணங்கள், என்னென்ன காரணத்தினால ஒருவருக்கு இன்னொரு இடத்திலிருந்து சொத்து கிடைக்கும் என்ற அம்சம் சம்பந்தமாகத்தான் இன்றைய பாடம். இதிலே எங்களுக்கு அதாவது இஸ்லாத்துடைய நாங்கள் குர்ஆன் ஹதீஸை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற நேரத்திலே இரண்டு விதமான அதாவது இதனை எங்களுக்கு இரண்டு விதமாக பிரித்துக் கொள்ளலாம். முதலாவது அம்சம் என்ன என்றால், முதலாவது முறை என்ன என்றால், அறிஞர்களுக்கு மத்தியிலே இஜ்மா என்று சொல்லும் அளவுக்கு அதாவது அறிஞர்கள் அனைவரும் ஏகோபித்து சொல்லக்கூடிய முக்கியமான 3 காரணங்கள். அந்த காரணங்களுக்கு தெளிவாக நேரடியாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அப்படியான காரணங்கள் 3 இருக்கின்றன. அதே போன்று இன்னும் 4 காரணங்கள் இருக்கின்றன. அந்த 4 காரணங்களுக்கும் அந்த அதாவது அவைகள் ஒருவர் சொத்து பெறுவதற்கான காரணங்களாக ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்ற விடயத்திலே அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றன. எனவே ஆரம்பமாக நாங்கள் முதலாவது 3 காரணங்கள் அறிஞர்களுக்கு மத்தியிலே ஏகோபித்த அடிப்படையிலே சொல்லப்பட்ட 3 காரணங்களை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே முதலாவதாக நிக்காஹ் என்று சொல்லப்படக்கூடிய திருமண உறவு. திருமண உறவு மூலமாக அதாவது ஒரு கணவன் மனைவிடத்திலிருந்தோ ஒரு மனைவி கணவனிடத்திலிருந்தோ சொத்து பெறக்கூடிய ஒரு முறையை இஸ்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. திருமண உறவை பொறுத்த மட்டிலே அந்த திருமண உறவு சரியான இஸ்லாம் கூறிய அடிப்படையிலே, ஹலாலான அடிப்படையிலே, இஸ்லாம் சொன்ன அடிப்படையிலே அந்த திருமண ஒப்பந்தம் நடைபெற்றிருந்தால் கணவன் மனைவிடத்திலிருந்தும் மனைவி கணவனிடத்திலிருந்தும் சொத்து பெறுவதற்கான அனுமதியை இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. அவர்களுக்கு மத்தியிலே குடும்ப வாழ்க்கை ஏற்படாவிட்டாலும் சரியே. எனவே ஒருவர் திருமணம் முடித்து அதாவது அந்த தினத்திலே ஒருவர் மரணித்து விட்டால் கூட அந்த திருமண ஒப்பந்தம் சரியான முறையில் நடைபெற்றிருந்தால் அதாவது அந்த மனைவி கணவனிடத்திலிருந்தோ கணவன் மனைவிடத்திலிருந்தோ சொத்து பெறுவதற்கான அனுமதியினை இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. இது முதலாவது அம்சம். இரண்டாவது அம்சம், இதிலே நாங்கள் பேச வேண்டிய முக்கியமான ஒரு பகுதி இருக்கின்றது. தலாக் சொல்லப்பட்ட, அதாவது கணவனிடத்திலே இருந்து பிரிந்த ஒரு மனைவி, தலாக் சொல்லப்பட்ட பெண்ணுக்கு அதாவது தன்னுடைய கணவனிடத்திலே இருந்து சொத்துக்களை பெற முடியுமா என்ற ஒரு அம்சம் இருக்கின்றது. இதிலே நாங்கள் அதாவது இதனை வந்து இரண்டு விதமாக எங்களுக்கு பார்க்கும். தலாக் சொல்லப்பட்ட பெண்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு தெரியும் இரண்டு விதமான தலாக் இருக்கின்றது. முதலாவது ஒரு முறை தலாக் என்னென்றால், அதாவது ஒன்னாவது இரண்டாவது தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் அவர்கள் இத்தாவுடைய காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை, இது ஒன்னாவது முறை. அதாவது இரண்டாவது ஒரு பகுதி இருக்கின்றது, மூன்று தலாக்கும் சொல்லப்பட்ட ஒரு நிலைமை. முதலாவது அடிப்படையை பொறுத்த மட்டிலே ஒரு பெண் தலாக் சொல்லப்பட்டு அவள் இத்தாவுடைய காலத்திலே இருக்கின்ற நேரத்திலே அவள் அந்த அதாவது ஒன்னாவது இரண்டாவது தலாக்காக இருந்தால் அந்த பெண் அந்த கணவனுடைய மனைவியாகத்தான் கருதப்படுவாள். எனவே அந்த மனைவி தன்னுடைய கணவனிடத்திலே இருந்து சொத்து பெறுவாள் என்பதிலே இரண்டாவது கருத்து கிடையாது. எப்படி ஒரு சாதாரணமாக ஒரு மனைவி சொத்துக்களை பெறுவாளோ அதே போன்று தலாக் இத்தாவுடைய காலத்தில் இருக்கக்கூடிய மனைவியும் சொத்துக்களை பெறுவாள். இத்தா முடிந்திருந்தால் சொத்துக்கள், அதாவது இத்தா முடிந்த நிலைமையிலே அந்த அதாவது அந்த கணவனிடத்திலே இருந்து எந்த சொத்தும் அவளுக்கு கிடைக்க மாட்டாது. இது ஒன்னாவது இரண்டாவது தலாக் சொல்லப்பட்ட பெண். மூன்று தலாக்கும் சொல்லப்பட்ட அதாவது அந்த அந்த நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அதை எங்களுக்கு இரண்டு விதமாக நோக்க முடியும். முதலாவது, அந்த கணவன் மூன்று தலாக்கும் சொல்வதற்கான காரணம் அந்த மனைவி தன்னிடத்திலே இருந்து சொத்து எந்த அதாவது சொத்தை பெறக்கூடாது என்பதை தடுப்பதற்காக வேண்டி தலாக் சொல்லி அதாவது சொல்லி இருக்கின்றார் என்ற சந்தேகம் வந்திருக்கின்றது. அப்படி வந்திருந்தால் அதாவது இது எப்போது ஏற்படும் என்று சொன்னால், அதாவது அந்த கணவனுடைய அவர் வந்து மரணிக்க போகின்றார் என்று சொல்ல கூடிய நிலைமையிலே மரண தருவாயிலே சொல்லப்படக்கூடிய தலாக் அந்த அதாவது இந்த சந்தேகத்துக்காக வேண்டி தன்னுடைய சொத்து போய் சேரக்கூடாது என்பதற்காக தலாக் சொல்லப்பட்டிருந்தால் அவளுக்கு அங்கே சொத்து வழங்கப்படும், அவள் கட்டாயமாக சொத்தை பெறுவார் என்பதுதான் அறிஞர்கள் வந்து கூறக்கூடிய மிகவும் ஏற்றமான கருத்து. அப்படி இல்லாமல் இன்னொரு பெண் தலாக் சொல்லப்பட்டு பல காலமாகிவிட்டது, எனவே இருவருக்கு மத்தியிலே வந்து பிரிவு ஏற்பட்டு பல காலங்கள் ஏற்பட்டதுக்கு பின்னால் வந்து கணவன் மறந்து விட்டால் அப்படியான பெண் வந்து தன்னுடைய கணவனிடத்திலே இருந்து எந்த சொத்தையும் பெறமாட்டாள். எனவே எங்களுக்கு சுருக்கமாக சொல்றதுன்னு சொன்னால், ரஜஐயா என்று சொல்லப்படக்கூடிய 1 2 தலாக்குகள் சொல்லப்பட்டு அந்த பெண் இத்தாவுடைய காலத்தில் இருப்பாள் என்றால் கட்டாயமாக தன்னுடைய கணவனிடத்திலிருந்து சொத்துக்களை பெறுவார். சாதாரணமாக ஒரு மனைவி பெறுவது போன்று பெறுவார். முத்தலாக்கும் சொல்லப்பட்டால் அது எங்களுக்கு இரண்டு விதமாக நோக்க முடியும். அந்த முத்தலாக் சொல்லப்பட்ட பெண் வந்து முத்தலாக் சொல்லப்பட்ட காரணம், மூன்று தலாக்கும் சொல்லப்பட்ட காரணம் தன்னுடைய சொத்தை தடுப்பதற்காக வேண்டி என்ற சந்தேகம் இருந்தால் அங்கே அந்த பெண்ணுக்கும், அதாவது சாதாரணமாக ஒரு மனைவி பெறக்கூடிய அந்த சொத்து அவளுக்கு கிடைக்கும். அந்த சந்தேகம் இல்லாவிட்டால் அங்கே அவருக்கு எந்தவித சொத்தும் கிடைக்க மாட்டாது. இது தலாக் சொல்லப்பட்டவருடைய சட்டம். அடுத்து நாங்கள் பார்க்கக்கூடிய இரண்டாவது காரணம் என்னவென்றால், இப்போது அது இல்லை, அடிமை, அதாவது ஒரு அடிமையை உரிமையிட்ட எஜமானி என்ற அடிப்படையிலே அந்த எஜமான் தன்னுடைய அடிமைக்கு எந்தவித குடும்ப உறவினர்களும் இல்லாவிட்டால், அந்த அடிமை உரிமையிடப்பட்ட அந்த அடிமை திருமணம் முடிக்காமல் அவர் மரணித்து அவருடைய சொத்துக்களை பெறுவதற்கு அவருடைய நேரடியான சொந்தக்காரர்கள் இல்லாவிட்டால் அந்த எஜமானிக்கு அந்த சொத்தை பெறுவதற்கான வாய்ப்பினை இஸ்லாம் வழங்கியிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக ஹதீஸிலே வந்து கூறியிருக்கின்றார்கள், அல் வலாஉ லுஹ்மத்துன் கலுஹ்மத்தின் நஸப். எப்படி குடும்ப உறவுக்கு அந்த சொத்து கிடைக்குமோ அதே போன்று இந்த வலா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் ஒரு அடிமையை உரிமையிட்டால், அந்த உரிமையிட்டார் என்ற காரணத்திற்காக வேண்டி அந்த அடிமை, அதாவது உரிமையிடப்பட்ட அந்த அடிமை மரணித்தால் அவருடைய சொத்திலிருந்து அந்த எஜமானிக்கு சொத்துக்கள் போகும். அதே போன்று அந்த எஜமானுடைய மிகவும் நெருக்கமான சொந்தக்காரர், அந்த எஜமான் இல்லாவிட்டால் அவருடைய சொந்தக்காரருக்கு, அவருடைய அசபத் என்று சொல்லப்படக்கூடிய மிகவும் நெருங்கிய உறவினர்களுக்கு அந்த சொத்துக்கள் போகக்கூடிய அனுமதியினை இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. இதுவும் ஏகோபித்த முடிவு. ஆனால் இப்போது இந்த பிரச்சனைகளை பற்றி நாங்கள் மிகவும் தெளிவாக பேச வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் இப்போது அடிமை என்ற பேச்சுக்கு இடமில்லை. மூன்றாவது காரணம் என்னவென்று சொன்னால், அதுதான் மிகவும் மிகவும் பலமான காரணமாக இருக்கின்றது. குடும்ப உறவு அல்லது இரத்த உறவு என்று நாங்கள் சொல்வோம். இது அந்த இரத்த உறவை பொறுத்த மட்டிலே ஒரு மனிதனுக்கு மற்ற மனிதரோடு அவருடைய பிறப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய உறவு. இது அவர் வந்து அதாவது பிறப்பதற்கு முன்னாலே தாயுடைய கருவிலே இருக்கக்கூடிய நிலைமையிலே கூட அந்த உறவு ஆரம்பமாகிவிடும். எனவே இந்த உறவு முறை, இரத்த உறவுகள் என்று சொல்லுவோமே, இந்த உறவு முறையிலேயும் இதுதான் மிகவும் வந்து அறியப்பட்ட எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். இந்த உறவு முறையை பொறுத்த மட்டிலே எங்களுக்கு மூன்று விதமாக இதனை மூன்று அல்லது நான்கு விதமாக எங்களுக்கு பார்க்க முடியும். முதலாவதாக அந்த மரணித்தவருடைய தாய் தந்தையர்கள், அதே போன்று அவர்களுடைய தாய் தந்தையர்கள், என்று அப்படியே மேலே சென்று கொண்டே செல்லும். பாட்டன் முப்பாட்டன் அப்படியே சென்று கொண்டே போகும். இவர்களுக்கும் அந்த அதாவது அந்த மரணித்தவரிடத்திலிருந்து சொத்து பெறக்கூடிய அனுமதி இருக்கின்றது. அதே போன்று அவருடைய பிள்ளைகள், அதாவது ஒரு மரணித்திருந்தால் அவருடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் என்று அப்படியே கீழே சென்று கொண்டே போகும். அதே போன்று மூன்றாவது கட்டம் வந்து அவருடைய சகோதரங்கள். சகோதரங்களை பொறுத்த மட்டிலே சகோதரன் என்று சொல்கின்ற நேரத்திலே தாய் தந்தைகள் இருவர் மூலமாக வரக்கூடிய சகோதரர்கள் என்று இருக்கின்றார்கள். அதே போன்று தந்தை வழியாக மாத்திரம் வரக்கூடிய சகோதரர்கள், தாய் வழியாக மாத்திரம் வரக்கூடிய சகோதரர்கள் என்று அப்படியே சென்று கொண்டு போவார்கள். இது வந்து மூன்றாவது. அதே போன்று தந்தையுடைய சகோதரர்கள், சாச்சா பெரியப்பான்னு நாங்கள் கூறுவோமே, இந்த அடிப்படையிலே இருக்கின்றார்கள். எனவே இப்படியான உறவுக்காரர்களுக்கும் சொத்து பெறுவதற்கான அனுமதியினை ஒரு காரணமாக இஸ்லாம் இதை வைத்திருக்கின்றது. எனவே இதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூன்று காரணங்களும். எனவே அதாவது அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமையுள்ள இன்னும் நான்கு காரணங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு காரணங்களை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே முதலாவதாக பைத்துல் மால் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது முஸ்லிம்களுடைய அந்த அதாவது இஸ்லாமிய அரசாங்கம் ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய சொத்தை பெறுவதற்கு பிள்ளைகளோ அல்லது சொந்தக்காரர்களோ இல்லாத நேரத்திலே அந்த இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு அதனை பெற முடியுமா என்று கேட்டால் இதிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. இதிலே நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்திலே அதாவது அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஷேக் ஹுசைமீன் போன்ற முக்கியமான அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அதிலே அதாவது அந்த ஏற்றமான கருத்துக்களை மாத்திரம் நான் சொல்லிவிட்டு செல்கின்றேன். ஏற்றமான கருத்து என்னவென்று சொன்னால், அவர்களுக்கென்று உறவுக்காரர்கள் இல்லாவிட்டால், ஏனென்றால் இஸ்லாம் வந்து உறவுக்காரர்கள் அவரிடத்திலிருந்து அதாவது இந்த அனந்தரம் பெறக்கூடியவர்களுடைய விரிவான அந்த அந்த அட்டவணையை நாங்கள் பின்னால் பார்க்க இருக்கின்றோம். அதிலே எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதியை பார்க்க முடியும். தாயுடைய அதாவது ஒரு பெண் இடையிலே வந்து அதாவது ஒரு தாய் மூலமாக அல்லது ஒரு பெண் குழந்தை மூலமாக அதாவது அந்த அனந்தர சொத்தை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அப்படி என்றால் நாங்கள் சொல்லுவோம், ஒருவர் வந்து மரணித்து விட்டால் அவருடைய ஆண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தையுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும், பெண் குழந்தையுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்காது. அவர்கள் வந்து அனந்தரக்காரர்களாக கருதப்பட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் இனபந்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய உறவுகள் என்று சொல்லி அந்த வட்டத்தில் வருவார்கள். எனவே அந்த உறவுக்காரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாம் அனந்தரக்காரர்கள் என்று யாரெல்லாம் சொல்லவில்லையோ, அனந்தரம் பெற மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுக்காரர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும். இது வந்து பைத்துல் மால் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய நிதியத்துக்கு போக மாட்டாது என்பதுதான் மிகவும் ஏற்றமான கருத்து. அப்படி ஒரு அதாவது அப்படியும் எந்தவித சொந்தக்காரர்களும் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூறிய அந்த ஹதீஸ் நடைமுறைப்படுத்தப்படும். என்ன ஹதீஸ் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்காவது அதாவது மன் தரக மாலன் ஃபலி வரசத்திஹி வ அன வாரிசு மன் லா வாரிச லஹு. யாராவது அதாவது எந்த ஒரு மையத்தாவது சொத்துக்களை விட்டு விட்டு சென்று விட்டால் அது வந்து அவருடைய வாரிசுக்காரர்களுக்குத்தான் போய் சேரும். வ அன வாரிசு மன் லா வாரிச லஹு, நான் வந்து யாருக்கெல்லாம் அனந்தரக்காரர்கள் இல்லையோ, எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது சொல்வது வந்து இஸ்லாமிய அரசாங்கத்தை, நான் வந்து அவரிடத்திலே இருந்து அதாவது இஸ்லாமிய அரசாங்கம் அதனை பெறும். வல்ஹாலு வாரிசு மன் லா வாரிச லஹு. அதே போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை மிகவும் தெளிவாக சொன்னார்கள். ஹால் என்று சொல்லப்படக்கூடிய தாயுடைய சகோதரர்கள் வந்து அனந்தரக்காரராக கருதப்பட மாட்டார்கள். எனவே யாருக்காவது அனந்தரக்காரர் இல்லாவிட்டால் தாயுடைய சகோதரர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உல் அர்ஹாம் என்று சொல்லப்படக்கூடிய இன மத்துக்களுக்கு போய் சேரும். எனவே அவர்களுக்கு கொடுத்து அவர்களும் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்திலே தான் இஸ்லாமிய அரசாங்கம் அதனை பெறும் என்ற கருத்து தான் மிகவும் ஏற்றமான கருத்து. இரண்டாவது காரணம் என்னவென்று சொன்னால், அதாவது ஜாஹிலியத்திலே வந்து ஒரு அதாவது ஒப்பந்த அடிப்படையிலே ஒருவர் வாழ்கின்ற நேரத்திலே அவர்களுடைய அதாவது மற்ற சகோதரர்கள் அதாவது அவருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு கூட்டாளியோடு ஒப்பந்தம் செய்து கொள்வார். நான் மூத்தா போனேன்டா என்னுடைய சொத்துக்களை அதாவது என்னுடைய வந்து அனந்தரக்காரர் பெறுவது போன்று நீங்களும் பெறுவீங்கன்னு சொல்லி ஒப்பந்தம் செய்து கொள்றது. இந்த அடிப்படை ஆரம்பத்திலே இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் பிறகு அந்த சட்டம் மாற்றப்பட்டது. எங்களுக்கு தெரியும், மதீனாவுக்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா வந்த நேரத்திலே சஹாபாக்களிலே இங்க மதீனாவுடைய அதாவது அன்சாரி தோழரையும் முஹாஜிர், அதாவது ஒரு முஹாஜிரையும் ஒரு இரத்த உறவு சகோதரர்களை போன்ற அந்த முஆஹாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சகோதர உறவை ஏற்படுத்தினார்கள். எனவே அந்த சகோதர உறவு என்ற அந்த சட்டம் பின்னால் அது வந்து மாற்றப்பட்டு விட்டது. எனவே அப்படியான ஒப்பந்த அடிப்படையிலே சொத்துக்கள் பெற முடியாது என்பதுதான் அறிஞர்களுக்கு மத்தியிலே ஏற்றமான கருத்து. அதே போன்று மூன்றாவது ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன காரணம் என்று சொன்னால், ஒருவர் அதாவது ஒரு இடத்திலே ஒருவர் இஸ்லாத்திலே ஏற்றுக்கொண்டிருந்தார், ஒரு அந்நிய மாற்று மத சகோதரர் ஒருவர் ஒரு மதத்திலே ஒரு இஸ்லாமிய ஒரு சகோதரத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அவர் மரணித்த நேரத்தில் அவருடைய சொத்துக்களை பெற முடியுமா என்று கேட்டால் அறிஞர்களுக்கு மத்தியிலே இதிலேயும் கருத்து வேற்றுமை இருக்கின்றது. யாருமே உறவுக்காரர்கள் இல்லாத நேரத்திலே அவருக்கு பெற முடியும் என்பதுதான் மிகவும் ஏற்றமான கருத்தாக இருக்கின்றது. அதாவது நான்காவது இன்னொரு அதாவது முக்கியமான ஒரு காரணம் இருக்கின்றது, வீதியிலே விடப்பட்ட பிள்ளைகள், அதாவது யாரும் வந்து அறியப்படாமல் தாய் தந்தையர்கள் அறியாமல் விடப்பட்ட பிள்ளைகளை ஒருவர் எடுத்து வளர்க்கின்றார் என்று சொன்னார். அந்த வளர்த்த அந்த காரணத்தினால் அந்த பிள்ளை மரணித்து விட்டால் அந்த பிள்ளை இடத்திலே இருந்து அவருக்கு சொத்து பெற முடியுமா, அல்லது அந்த சொத்து வந்து இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு தான் போய் சேருமா என்று சொன்னால் அறிஞர்களுக்கு மத்தியிலே வந்து கருத்து வேற்றுமை இருக்கின்றது. இதுல மிகவும் ஏற்றமான கருத்து என்னவென்று சொன்னால், யாரும் இல்லாத சந்தர்ப்பத்திலே அந்த அதாவது அந்த பிறக்கப்பட்ட தாய் தந்தை அறியாத தாய் தந்தை அறியப்படாத அந்த பிள்ளை பின்னால் திருமணம் முடித்து அவர்களுக்கென்று ஒரு சொந்தக்காரர்கள் வராத நேரத்திலே யார் அந்த பிள்ளையை எடுத்து வளர்த்தார்களோ அந்த அதாவது அவர்களுக்கு வந்து அந்த பிள்ளையிடத்திலிருந்து சொத்துக்களை அவர் அந்த அதாவது தாய் தந்தை அறியப்படாத பிள்ளைகள் மரணித்த நேரத்திலே அவரிடத்திலிருந்து அவரை எடுத்து பராமரித்தவர்களுக்கு அவரிடத்திலிருந்து சொத்துக்களை பெற முடியும் என்பதுதான் ஏற்றமான கருத்து. அதற்கு அதாவது அதை தெளிவுபடுத்தக்கூடிய விதத்திலே ஒரு ஹதீஸை எங்களுக்கு பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் மர்அத்து தஹூசு ஸலாஸ மவாரிஸ், ஒரு பெண்ணுக்கு மூன்று விதத்திலே அனந்தர சொத்து கிடைக்கும். அத்தீகிஹா வலகீதிஹா வலதிஹா, ஒன்று அந்த பெண்ணால் உரிமையிடப்பட்ட ஒரு அடிமையிடத்திலே இருந்து கிடைக்கும். அதே போன்று வலகீதிஹா, அந்த பெண் அதாவது ஒரு பிள்ளையை தாய் தந்தை அறியப்படாமல் உள்ள ஒரு பிள்ளை எடுத்து வளர்த்திருந்தால் அந்த அந்த பிள்ளை இடத்திலே இருந்து சொத்துக்கள் கிடைக்கும். அதே போன்று அவருடைய கூறினார்கள். எனவே இதுதான் அதாவது இதுதான் இந்த அனந்தர சொத்து என்று சொல்லப்படக்கூடியது வந்து கிடைக்கக்கூடிய காரண காரியங்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூன்று காரணங்கள். அதாவது அறிஞர்களுக்கு மத்தியில் ஏகோபித்த அடிப்படையில சொல்லப்பட்ட மூன்று காரணங்களும் கருத்து வேற்றுமையுள்ள நான்கு காரணங்களும் இருக்கின்றன. எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே ஏனைய பகுதிகளை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஹாதா மா.